Hi friends, welcome to my kitchen. தேங்காய் பால் இல்லாமல், முட்டை இல்லாமல், மைதா இல்லாமல் ஈஸியாக அச்சு முறுக்கு செய்யலாம் வாங்க. ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கோங்க. கழுவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்ச பச்சரிசியை மிக்சி ஜாரில் தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் மண்டவெல்லம் எடுத்துக்கோங்க. என்னிட்ட இருக்க மண்டவெல்லத்தில் கல் இல்லை, நான் அதனால் அப்படியே சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட இருக்க மண்டவெல்லத்தில் கல் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சதை கொஞ்சம் கொஞ்சமாக அரிசியில் ஊற்றி நல்லா ம நைஸாக அரைச்சிக்கோங்க, குருணை இல்லாமல். நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மண்டவெல்லம் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுறேன். எனக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது, கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தூள் அரை ஸ்பூன், எள்ளு ஒரு ஸ்பூன், உப்பு கால் ஸ்பூன் சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சுடிரட்டும். அச்சை நல்லா சூடு பண்ணி ஊற்றிக்கோங்க. முழுகிற அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அச்சு நல்லா சுடேறட்டும்.
கொஞ்சமா இவனை நோக்கி வந்துட்டு இருக்குது. பதற ஆரம்பிக்கிறான்.
ஊறினாச்சை சுடேறினாச்சை மாவில் போட்டுக்கோங்க.
ஒரு க்ளூவை கண்டுபிடிச்சாகும். என்ன?
மாவில் விட்டு அப்படி எடுத்து மெதுவாக எண்ணெயில் விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம அச்சு முறுக்கு தயாராகிடுச்சு. உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.
Stop பண்ணு.